ஏழ்மை என்பது ஒருவனின் தொடக்கப் புள்ளியாக இருக்கலாமே தவிர அதுவே அவனது வாழ்க்கை அல்ல என்பதை பற்றிய கதை.
ஏழையின் மகன் என்றால் அவனுடைய வாழ்க்கையும் ஏழையாகவே முடிந்துவிடுமா? வறுமையில் பிறந்தவன் கனவு காணக்கூடாதா? ஒரு சிறிய கிராமத்தில் சுரேஷ் என்ற இளைஞன் தன் தாயுடன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய தாய் அடுத்தவர் வீடுகளில் வேலை செய்து அவனை வளர்த்தார். அதை பார்த்து கிராம மக்கள் கேலி செய்தனர். ஏழையின் மகன் எப்போதும் ஏழையாகத்தான் இருப்பான் என்றனர். இந்த வார்த்தைகள் சுரேஷின் மனதை உடைத்ததா அல்லது அவனுக்குள் ஒரு தீயை ஏற்றினதா என்று பார்ப்போம். என் தாயின் கஷ்டம் இப்படியே தொடர வேண்டுமா? நான் எதையும் மாற்ற முடியாதவனா? என்ற கேள்விகள் அவன் மனதில் ஒலித்தன. ஒரு நாள் காட்டில் மரம் வெட்டி கொண்டிருந்த போது ஒரு பழைய மண் பானை அவன் கண்ணில் பட்டது. அதில் சில பழைய நாணயங்களும் ஒரு வரைபடமும் இருந்தன. இது சாதாரண வரைபடமா அல்லது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வாய்ப்பா என்ற எண்ணத்தோடு சுரேஷ் கிராமத்து பெரியவரிடம் காட்டியபோது அவர் சொன்னார், இது புதையலுக்குச் செல்லும் பாதை. ஆனால் அந்த பாதை சவால்களால் நிறைந்தது. சுரேஷ் பயந்தானா அல்லது முயற்சி செய்ய துணிந்தானா? வரைபடத்தை பின்தொடர்ந்து அவன் அடர்ந்த காட்டுக்குள் சென்றான். வழியில் காலணிகள் அறுந்தன. கால்களில் காயம் ஏற்பட்டது. ரத்தம் சொட்டியது. வலியைக் கண்டு அவன் திரும்பியிருக்கலாமா அல்லது கனவுக்காக வலியை சகித்தானா? ஒரு குகைக்குள் ஒரு பெட்டியை கண்டான். திறந்து பார்த்தால் அது காலியாக இருந்தது. இதுவே முடிவா? இதுவரை செய்த முயற்சியெல்லாம் வீணா? அந்த பெட்டியில் இருந்த ஒரு குறிப்பு சொன்னது, உண்மையான புதையல் ஆற்றை கடந்த பிறகுதான் கிடைக்கும். ஆறு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. மரண பயம் அவனை சூழ்ந்தது. உயிர் முக்கியமா அல்லது தாயின் கஷ்டத்தை மாற்றும் கனவா? தன் தாயின் முகத்தை நினைத்துப் பார்த்த சுரேஷ் ஆற்றில் குதித்து நீந்தினான். பாறைகளில் மோதி காயமடைந்தாலும் விடாமுயற்சியுடன் மறுபுறத்தை அடைந்தான். அங்கே அவனை காத்திருந்தது என்ன? ஏமாற்றமா அல்லது வெற்றியா? ஆற்றின் மறுபுறம் தங்கம், நவரத்தினங்கள் நிறைந்த உண்மையான புதையல் அவனுக்கு கிடைத்தது. அந்த செல்வத்தை அவன் தனக்காக வைத்துக் கொண்டானா? இல்லை. முதலில் தன் தாய்க்கு ஒரு வீடு, பின்னர் பள்ளி, கிணறு, சாலை, ஊர் மக்களுக்காக. ஒரு காலத்தில் அவனை ஏளனம் செய்தவர்களே இப்போது அவனை வியப்புடன் பார்த்தார்கள். அப்போ விதி என்றால் என்ன? கையில் இல்லாத ஒன்றா அல்லது விடாமுயற்சி, கடின உழைப்பு, தன்னம்பிக்கை இவைகளால் எழுதப்படும் ஒன்றா? நீங்கள் விதியை நம்பப் போகிறீர்களா அல்லது சுரேஷைப் போல் அதை மாற்றப் போகிறீர்களா?
சுரேஷ் இப்போது செல்வந்தன் மட்டுமல்ல, அந்த ஊரின் வழிகாட்டியும் கூட. அவன் தன் தாயின் கண்ணீரை துடைத்தபோது ஒரு விஷயத்தை புரிந்துகொண்டான். விதி என்பது நம் கைகளை மீறி நடக்கும் ஒன்றல்ல, நம் கைகள் செய்யும் முயற்சியால் தீர்மானிக்கப்படும் ஒன்று. ஒரு ஏழையின் மகன் ஏழையாகவே சாவதில்லை, அவன் தன் முயற்சியை கைவிடும்போதுதான் ஏழையாகிறான்.
இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.